உள்ளே செல்வதற்கு நுழைவுச் சீட்டு 150. சும்மா இருக்கா பார்க்குறானே, எடுக்கிறோமே இல்லையோ பார்ப்போம்.
நாளைக்கு வந்து எடுப்போம்.
Okay, okay, okay. வணக்கம். எனது வலையொலி பார்வையாளர்களான உறவுகளுக்கு நான் தற்போது நிற்கிற இடம் வந்து யாழ்ப்பாணம் முற்றவெளி அரங்கம். இந்த அங்கம் மலிவு விலையிலே இங்கே பொருட்களையும் வேண்டலாம் என்பதையும் இங்கே தெரிவித்துக் கொள்கிறேன். யாழ்ப்பாணம் சர்வதேச வர்த்தக சந்தை, அதாவது வந்து வர்த்தக சந்தை. ஓகே, ஓகேண்ணா, ஓகே, ஓகே. இதுக்கெல்லாம் உள்ளட வேணும். உள்ளே என்னென்ன வாகனங்கள் விற்கிற பகுதி என்ன? வாகனங்கள் விற்கிற பகுதி என்ன? இது வாகனங்கள் விற்கிற பகுதி. இந்த இடங்களை பார்க்கும்போது
நல்லா இருக்கு. இது ஒவ்வொரு வருஷமும் செய்யறவியோ?
ஓ, ஒவ்வொரு வருஷமும் இடம்பெறது. இந்த பகுதி வந்து கூடுதலாக வந்து மரங்களாலே சிற்பங்கள் வடிக்கப்பட்ட பகுதியை பார்க்குறீங்க. கூடுதலாக வந்து இது பனை மற்றது மரங்களாலே உருவாக்கப்பட்ட பொருட்களைத்தான் இங்கே காணக்கூடியதாக இருக்கிறது. அக்கா வணக்கம். இது என்னென்ன பொருட்களை இந்த செய்திருக்கு?
சிரட்டையில.
சிரட்டை, மற்றது மற்ற ஐட்டங்கள் எல்லாம் பனை சார்ந்த விஷயம் எல்லாம் பனை என்ற உற்பத்தியெல்லாம் நீங்கள் செய்யணும்.
மரம், முதிரை.
முதிரை மரம், பனை மரங்கள். இது ஒவ்வொரு வருடங்களும் இந்த வியாபார ஸ்தாபனம் இதில் இடம்பெறதா? ஒவ்வொரு வருடங்கள் எத்தனை நாள் இடம்பெறது?
3 நாள்.
3 நாள் இடம்பெறது. ஓகே அக்கா, நன்றி அக்கா. வந்து சிங்கள உறவுகள் வந்து தமிழ் கதைக்க மாட்டார்களா? இதுல மாம்பழம் வேண்டி இருக்கிற. சரி, இது வந்து ஒரிஜினல், அதாவது வந்து கெமிக்கல் கலக்காத மாம்பழம் நினைச்சு சாப்பிட்டு சொல்லு, எப்படி இருக்கு மாம்பழம்? சாப்பிட்டு பாரு ஒரு பாப்போம். என்ன மாதிரி இருக்குது? புளிக்குதா, இனிக்குதா?
இனிக்குது, நல்லா.
நல்லா இருக்கா?
உண்மை நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு. வழமையா அங்க சாப்பிடுறத விட வித்தியாசம் தெரியுதோ? அதை விட வித்தியாசம் தெரியுது. அதான் உண்மையில இதுல கொண்டு வந்து விற்க உண்மையில அந்த எந்த கெமிக்கலும் கலக்காத மாம்பழம் தான் இங்கே விற்பார்கள். அந்த வகையில ஓகே.
அது இவர் சொல்லித்தான் வந்தோம் நாங்க இங்க. அவருக்கு காட்டி.
பொன்னான கையை கொண்டு அந்த பெல்லை தட்டிடுங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் 5 10 ஏறுனா அவங்க மனசு சந்தோஷப்படும். அவங்க வீடியோவும் பாருங்க.
எத்தனை நாட்கள் இந்த
24, 25, 26.
26. இது வந்து
இது வருடா வருடம் இங்கே நடத்தப்படுறது.
3 நாள் நடத்துவாங்க.
3 நாள்.
ஓகே. இது வந்து நீங்கள் என்ன இந்தியாவில இருந்து வந்திருக்கிறீங்களா இல்ல கொழும்புல இருந்து?
இல்லை, ஸ்ரீலங்கா கொழும்புலேருந்து கொண்டு வந்து கம்பெனிலேருந்தே கொண்டு வந்து கொடுக்குறோம்.
சைக்கிள பாரு, என்ன விலை? 8,900 ரூபா போட்டிருக்குது.
மற்றது வந்து உங்களுக்கு இங்கே நம்ம டீலர் இருக்கிறாரு ஜப்னால. அவர் பலாலி ரோட்ல தான் இருக்கிறாரு. அரைக்குளம், இது அரியக்குளம் பக்கத்துல.
இருக்கிறது அரியக்குளம் பக்கத்துல. நீங்க காட்சிப்படுத்தி இருக்கிறீங்க, என்னென்ன பொருட்கள் இருக்குது அதுக்கு விளக்கங்கள் சொன்னீங்க. மோட்டார் வேற எதுவும்
இங்கே எலக்ட்ரிக் மோட்டார், மற்றது பேரிங், யூசிபி பேரிங் அந்த ஐட்டங்கள், விவசாயத்தோடு சம்பந்தமான அனைத்து விதமான சுயதொழில் சம்பந்தமான அனைத்து விதமான மெஷின்களும் எங்களுக்கு இதுகளை பவுடர் பண்ணலாம்.
மற்றது?
இந்த மெஷினில் மிளகாய், மற்ற அரிசி வேண்டிய ஒன்று இதில் பவுடர் பண்ணலாம்.
ஓகே. இது வந்து அரைக்கும் சாலை ஒன்று, மில் என்று சொல்லுவார்கள், அரைக்கும் சாலை என்று தமிழ்ல சொல்லுவார்கள்.
அரைக்கும் இயந்திரம். ஆமாம்,
அதுதான் நீங்க காட்சிப்படுத்திருக்கிறார்கள்.
இது கொழும்பு 10 ஸ்ரீ சங்கராஜ மாவட்ட டெக்னிக்கல் ஜங்ஷனில் எங்களோட கடை இடம்பெற்று இருக்கிறது. ஸ்டான்லி ரோட்டில் ஆக் என்டர்பிரைசஸ், கந்தர் மடத்தில் வருடா என்டர்பிரைசஸ் போன்ற எங்களோட முகவர்களை நாடி உங்களுக்கு இது இதே விலையில் எடுத்துக்கொள்ளலாம்.
புரண்டி எத்தனை வருடம் புரண்டி இருக்குது?
சாதாரண மெஷின்களை பொறுத்து வித்தியாசப்படும். 6 மாதங்கள், 1 வருடம், 5 வருடம் என்று வாரண்டி பீரியட்டுக்குள் வரக்கூடிய மெஷின்கள் இருக்கு.
எந்த தயாரிப்புகள்?
இந்தியா மற்றும் சைனா மற்றும் வியட்நாமுடைய தயாரிப்புகள்.
நன்றி அண்ணா உங்க கருத்து. இதுல பாக்குறது
மரவள்ளி பொரியல் தான் இருக்குது. வேறு வேறு ஃப்ளேவர்ஸ் இருக்குது.
என்னென்ன பிளேவர்ஸ்ல இருக்குது?
டொமேட்டோ, சீஸ், மற்றது பிபிக்யூ, மற்றது சில்லி.
டொமேட்டோ, சீஸ், ஓகே, சில்லி எல்லாம் இருக்கு.
ஓ, தலவாத்பிட்டியை தான் ஹெட் ஆஃபீஸ் இருக்குது. ஓ.
ஓகே, உங்க கருத்துக்கு பாரி ஒரு இயந்திரம் ஒன்றை பார்க்கக்கூடியதாக இருக்கு. ഇതിന്റെ விளக்கத்தையும் இவர்களிடம் கேட்டு அறிந்து கொள்வோம். இயந்திரம் சம்பந்தப்பட்ட பொருட்களை தான் நீங்க விட்டு கொண்டிருக்கிறீங்களே.
ஓசிஸ் ஆட்டோமோட்டிவ் எங்கிற கம்பெனி வந்து இந்தியாவில் வந்து உளவியந்திர உற்பத்தியில் முதல்நிலை கம்பெனியான சக்திமாண்ட ஏஜெண்டாக வந்து இலங்கையில் செயற்பட்டு வருது. அதில் இந்த வருஷம் வந்து நார்மலாக பாவிக்கிற ரொட்டவேட்டர்லேருந்து புதுசாக தாமிக்கிறாண்டு புது ரொட்டவேட்டர் ஒன்று அறிமுகப்படுத்திருக்கிறாங்க. இது நார்மலான ரொட்டவேட்டர் வந்து 6.5 அடி 7 அடி தான் வரும். இது 9 அடி. இது வெயிட் குறைவு, 40 தொடக்கம் 60 ஹோர்ஸ் பவர் டிராக்டர் கூட்டக்கூடியது. அது அதில் பாவிக்குள்ளே எரிபொருள் மிச்சம் வரும். மற்றது சக்திமாண்ட ஒரிஜினல் பார்ட்ஸ் சொல்கிறதுக்காண்டி அதை நான் காட்சிப்படுத்தி
கையில ஓகே. இதுல வந்து அண்ணன் சொல்றது வந்து இதுல வந்து அந்த അതിന്റെ உறுதி பாகங்கள், அதாவது பார்ட்ஸுகள் இங்கே பார்வைக்காக வைக்கப்பட்டிருக்கு. இது மக்களின் பார்வைக்காக இந்த காட்சிப்படுத்தப்பட்டிருக்கிறது என்பதையும் அண்ணன் தெரிவிக்கிறார். உங்களுக்கு
இப்போ யாழ்ப்பாணத்தில் எங்களுக்கு ஓட்டோ சப்ளை, மற்ற சாவேஜில் தாமோதரம்.
ஓகே, இதை பற்றிய விளக்கங்களை முடிந்தவரை கேட்டு பார்ப்போம். அண்ணா வணக்கம். அண்ணா வணக்கம். நீங்க இதுல இருக்கிறதுகள் வந்து இந்த விளக்கங்களை சொல்ல முடியும். என்னென்ன பொருட்கள் நீங்கள் பார்வைக்காக வைக்கப்பட்டிருக்கிறீங்க?
நார்மலாக நீங்கள் வந்து 10க்கு 10 ஒரு ஸ்கொயருக்கு நீங்கள் பதிக்கிறீங்கன்னா 38,000 ரூபா எல்லா செலவுமா, பதிக்கிறதுலேருந்து கம்பிலேருந்து டைல் ஷீட்டுலேருந்து எல்லா விலையும் உங்களுக்கு.
எல்லா செலவும் எல்லாம் உங்களோட வர்த்தக நிலையம் இங்க அமைஞ்சிருக்கிறது,
எங்களோட யாழ்ப்பாணத்தில் மெயின் ஸ்ட்ரீட்டு கிட்ட இருக்குங்கிற டிஸ்ட்ரிபியூட்டர் ஒரு ஆள் அப்பாயின்ட் பண்ணியிருக்கோம். மற்ற எங்களோட டீலர்ஸ் இருக்கிறாங்க மானிப்பாய், சாவகச்சேரி, திருநெல்வேலி, கொடியாம அப்படி எங்களோட டீலர்ஸ் இருக்கு.
அதுல இருக்கிற அவங்களோட உங்க கருத்து.
Okay, thank you.
இங்கே பார்த்தீங்கன்னா பெரிய அளவிலான இயந்திரங்களை இங்கே காணக்கூடியதாக இருக்கிறது. என்னென்ன இயந்திரம் என்பது உண்மையில் எனக்கு தெரியாது. அவர்களிடம் கேட்டு இது என்னென்ன இயந்திரம் என்பதை கேட்டார். என்னென்ன இயந்திரங்கள் இங்கே இருக்கிறது?
இங்கு உள்ள இயந்திரமானது நெல்லை அரிசியாக்கும் இயந்திரம்.
நெல்லை அரிசியாக்கும் இயந்திரமா?
இயந்திரம்.
Okay okay okay.
இயந்திரங்கள் அனைத்தும் இலங்கையில் அசம்பிள் பண்ணக்கூடிய இயந்திரங்கள்.
இலங்கையில்
அசம்பிள் பண்ணக்கூடிய, சைனாவில்
மற்ற வேறு இயந்திரங்களையும் பார்க்கக்கூடியதாக இருக்கு.
இங்குள்ள இயந்திரமானது தானியங்களை அரைக்கும் இயந்திரம்.
தானியங்களை
அரைக்கும் இயந்திரம்.
அரைக்கும் இயந்திரம்.
அரைக்கும் இயந்திரம். Made in China.
Made in China.
இலகுவாக சுத்தப்படுத்தக்கூடிய இயந்திரங்கள்.
ஓகே.
இது தேங்காய் எண்ணெய், கடலை எண்ணெய்,
ஓகே.
நல்லெண்ணெய் அனைத்தும் இவ்வியந்திரம் மூலம் எங்களுக்கு
வடிகட்டி எண்ணெயை தரும்.
வடிகட்டி எண்ணெயாக்கக்கூடிய இயந்திரம். இந்த இயந்திரம் இண்டஸ்ட்ரியல் ஸ்டாண்டர்டில் உள்ள தேங்காய் எண்ணெய் எடுக்கும் இயந்திரம்.
வடிகட்டி. மற்ற இஞ்சால ஒரு ஓகே. அதுக்காக பாய்க்கும்.
அதுக்கு பார்க்குறேன், இது ஃபில்டர்ஸோட வரும். ஃபில்டர்ஸோட இது முழுமையாக இலங்கையில் மேனுஃபேக்சர் பண்ணக்கூடிய
ஃபில்டர்ஸோட வரும். பார்க்குற மக்கள் தொடர்பு கொள்றேன்னு சொன்னா எப்படி தொடர்பு கொள்றவங்களை?
எங்கள் மார்க்ஸ்பென் குரூப் என்றது இலங்கை புறாவும் 15 கிளைகளை கொண்டுள்ளது.
இதுல பார்க்குற எனது வலையொலி பார்வையாளர்களான உறவுகளே, அப்படி உங்களுக்கு எதனை வேண்ட வேண்டிய இது இருந்தா இப்படியான அண்ணன் சொன்ன இடங்கள்ல சென்று இப்படியான பொருட்களையும் வேண்டலாம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
எஸ், வேண்டலாம்.
நன்றி அண்ணா, உங்கள் கருத்துக்காரர்கள் நினைக்கிறேன்.
நன்றி.
இதுகளும் வந்து விற்பனைக்காக இங்கே வைக்கப்பட்டிருக்கிறதையும் பார்க்கக்கூடியதா இருக்கிறது.
This is a bike X55. Assembling here, assembling in Sri Lanka.
Sri Lanka. இந்த கார்களும் கூட இந்த பகுதியிலே விற்பனைக்காக வைக்கப்பட்டிருக்கிறது பார்க்கிறது. மேடின், அதாவது வந்து மேட் இன் சைனா என்ற நாட்டிலிருந்து தான் இந்த கார்களும் இறக்கப்பட்டிருக்கிறது என்பதையும் இங்கே தெரிவித்துள்ளார்கள். இங்கே பார்த்து கொண்டிருக்கிறது உழவு இயந்திரங்களை தான் நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். இது முழுக்க முழுக்க உழவு இயந்திரம்.
இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் சிங்க கம்பெனி மூலம் வீட்டுக்கு தேவையான நீர் பம்பு, மோட்டர் பம்ப், அது
நீர் பம்மியல் வச்சுக்கிறீங்க. எந்த தயாரிப்பு இது?
இதெல்லாம் சிங்க ஸ்ரீலங்கா தயாரிப்பு.
ஸ்ரீலங்கா தயாரிப்பு. அந்த கிரீன் கலர், அந்த பச்சை கலர்ல இருக்கிறதெல்லாம் ஓ
இது பார்த்தீங்கன்னு சொன்னா விவசாயம் செய்யறதுக்கான மோட்டர் பம்ப். இது வில்லியஸ் இந்தியன். இது பார்த்தீங்கன்னு சொன்னா 68,774 ரூபாயிலேருந்து விலை இருக்கு.
ஓகே.
முதல் பிரைஸ் வந்து 91,700 ரூபா. இப்போ டிஸ்கவுண்ட் கழிச்சு 68,774 ரூபா இருக்கும்.
ஆறு கொடுக்குறீங்க. மற்ற இதுகளின் விலைகள் என்ன போகுது?
மற்ற வாரண்டியும் வரும். இது பாத்தீங்கன்னு சொன்னா ஸ்டார்டிங் இதுல இருந்து தொடங்குது.
ஓகே.
இது பாத்தீங்கன்னு சொன்னா அரக்கோஸ் மோட்டர் 30,500 ரூபா. டிஸ்கவுண்ட் கழிச்சு 25,000.
ஒரு வருஷ வாரண்டி இருக்குது.
5 வருஷம் லேபர் வாரண்டி வரும்.
ஓகே ஓகே.
லேபர் வாரண்டி சொன்னா அதை பிரச்சனை சொன்னா வீட்டை வந்து செஞ்சு தருவாங்க. பார்ட்ஸுக்கு பே பண்ணுவாங்க.
நீங்க எந்த பகுதியில் உங்களோட வியாபார நிலையம் இருக்கிறது?
இது வந்து எக்ஸ் பிளாக்னு சொல்றது.
ஓகே. அது மட்டுமல்ல, பெரிய டிராக்டர் வாகனங்களையும் இங்க பார்க்கக்கூடியது இருக்குது. அதுகள் என்ன விலையில
ஜோன் டிகார் டிராக்டர் வந்து நாங்க செய்யறோம் சிங்கர் கம்பெனி மூலமா. ரெடி கேஷுக்கு எடுக்க சொன்னா 57,50,000 ரூபாய் வருது. இதே நாங்க லீசிங் வசதியும் செஞ்சிடலாம். லீசிங் வசதின்னு சொன்னா இந்த நம்பரை நீங்க தொடர்பு கொள்ளலாம். சங்கான சிங்கர் கம்பெனிக்கு வந்தால் ஓகே, நாங்க லீசிங்
வந்து பட்டு சைக்கிள்.
லாஜிஸ்டிக்ஸ் தேவைகளுக்கு சிறந்த தீர்வு. சர்வதேச
டைல்ஸ் பிடிக்கிற சீமெந்து. இதில் வந்து ஒவ்வொன்றும் ஒவ்வொரு இதுக்கு இருக்கு, பர்பஸுக்கு. 2x2 பிடிக்கிற நார்மலாக வந்து டைல் அடிசிவ்ல மூணு இருக்குது. ஒன்று வந்து ஸ்டாண்டர்ட் செட், மற்ற வந்து ஹை பர்ஃபார்மன்ஸ், மற்ற ப்ரீமியம் வந்து இருக்குது. அதில் அதை விட ப்ரைஸ் குறைவாக எங்கிட்ட இன்னொன்று இருக்குது, டைல் மோட்டார். டைல் மோட்டாரில் 2x2 பிடிக்கிறது.
இங்கே இதை பார்வையிடுவதற்காக மக்கள் கூடுதலாக வந்து கொண்டு இருப்பதையும் இதுகளை பார்வையிட முடியும் என்பதையும் இந்த இடத்துல தெரிவித்துக் கொள்கிறேன்.
நாடுகளுக்கும் தனது சேவையை விரிவுபடுத்தி கிளைகளை கொண்டிருக்கின்றது வாய்ஸ் நிறுவனம்.
இத்துடன் எனது வலையொலி பதிவுகளை நிறைவு செய்து கொண்டு, எனது வலையொலி பதிவுகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் பெல் பட்டனை அமர்த்தி பகிர்ந்து இதற்கான ஆதரவை நீங்கள் தருவீர்கள் என்ற நம்பிக்கையுடன் மீண்டும் இன்னும் ஒரு வலையொலி பதிவினூடாக நான் உங்களை சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றேன். நன்றி, வணக்கம்.